வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சமீபத்தில் AMFI வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு முக்கியமான ஸ்டெப்ஸை நாங்கள் இன்வெஸ்டர்ஸ்க்காக கொண்டு வரோம், நிறைய இன்வெஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இது கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆமாம், மெயினாக வந்து அந்த சோட்டி எஸ்ஐபின்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த டூ ஃபிஃப்டி ருபீஸில் SIP ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. ரெண்டாவது வந்து அந்த தருண் யோஜனா அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த ஃபினான்ஷியல் அவேர்னஸ் வந்து ஸ்கூல் கேரிக்குலமோட ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு ஃபினான்ஷியல்ஸ் பற்றி சொல்லித்தரணும். ஃபினான்ஷியல்ஸ்னால் அது மோர் ஆஃப் பர்சனல் ஃபினான்ஸ் பற்றி சொல்லித்தரணுன்ட்டு, அதுதான் அந்த தருண் யோஜனான்ட்டு அந்த ஸ்கூல் கேரிக்குலம்லேயே எம்படட் பண்ணணும் அப்படிங்கிறது. மூணாவது வந்து மித்ரா அப்படின்னு ஒரு பிளாட்ஃபார்ம். மித்ராங்கிறது mutual fund investment tracing reactivate அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம வந்து இப்போ நிறைய பேருக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இப்போ எங்கே இருக்குன்னு தெரியாது, ஃபோலியோவே இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். நம்மளுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு அசிஸ்டண்ட் தான் மித்ரா அப்படின்ட்டு, mutual fund investment and tracing and reactivate assistant அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து எதுக்குன்னா, நமக்கு வந்து ஷேர்ஸை தொலைச்சிட்டோன்னா நம்ம போய் எப்படி டிமேட்டில் பார்க்குறோம், இல்லாட்டினா ஃபிசிக்கல் ஷேராக இருந்ததுன்னா ஒரு டிமேட் ரிலைஸ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் ஃபோலியோஸ் வந்து அன்டேப்டு இல்லாட்டினா ஒரு அன்ட்ராக்டாக இருந்தது அப்படி இருந்ததுன்னா நம்ம அதை திருப்பி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதோட இன்றைக்கி வேல்யூ என்னன்னு பார்த்துட்டு கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு Sebi இனிஷியேட்டிவ். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த சோட்டி எஸ்ஐபிங்கிறது அந்த டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எடுத்துன்னு வந்திருக்காங்க. அது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு new first time retail investors ஒரு மார்க்கெட்டில் உள்ளே வர்றதுக்கு, இல்லாட்டினா அண்டர் சர்வ்டு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டு இல்லாட்டினா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்னா ஒரு ஐம்பதாயிரரூவா வேணும், ஒரு லட்ச ரூபா வேணும், இல்லாட்டினா எஸ்ஐபினா ஒரு மினிமமே த்ரீ தௌசண்ட் வேணும் அப்படின்னா கஷ்டமாயிடும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மாதமே ஒரு பத்தாயிரரூவா தான் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு ஒரு SIP போடணும்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் இல்லையா? ஸோ அதனால் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸில் SIP ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு அப்ஜெக்டிவ். அது வந்து இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். அது பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிறைய பேர் ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்து ஐம்பதாயிரம் வாங்கினாதான் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற இருந்த நிலமை மாறி ஒரு பத்தாயிரரூவா நான் சம்பாதிச்சா கூட ஒரு two fifty rupees per month save பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் அந்த கான்செப்ட்டு. அது வந்து rural area, urban, semi urban அந்த மாதிரி ஏரியாஸில் இதை கொண்டு போய் ரீச் பண்ணினாங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் ஏஎம்சிஸ் ரீச் பண்ணினாங்கன்னா இந்தியாவோட இன்வெஸ்ட்மெண்ட் அதோட பர்ஸ்பெக்டிவே சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய dependence on F I Is also come down. ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு இருபதாயிரம் கோடி மாசான SIP இன்ஃப்ளோ இருக்குன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் ஆகும். ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போகும்போது என்னென்னா மார்க்கெட் ஸ்டெபிலிட்டி இருக்கும், வாலட்டாலிட்டி இருக்காது, மோர் ரீட்டைல் இன்வெஸ்டர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் Sebi எடுத்துன்னு வந்திருக்கிறது ஒரு நல்ல initiative. Mutual fund has to start with that. எல்லா ஸ்கீம்லேயும் அது கொடுக்கணும், நிறையா பிளேசஸில் ரீச் பண்ணணும், அதோட அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இப்போ நம்மளை மாதிரி சேனல்ஸில் இதை பற்றி பேசுகிறதே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு தான் இது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து தருண் யோஜனா அப்படின்ட்டு இந்த காலத்து பசங்களுக்கு ஸ்கூல் லெவல்லையே இதை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா முன்னாடிலாம் எப்படின்னா சேவிங்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தது. நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பத்தாயிரரூபா சம்பாதிச்சோன்னா ஒரு அஞ்சாயிரரூபா சேவ் பண்ண அப்புறம் தான் அஞ்சாயிரரூபா எக்ஸ்பென்சஸ்னு இருக்கும். இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் expenses comes first, savings comes second அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸில் ஒரு காம்பவுண்டிங்னா என்ன, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்னா என்ன, எப்படி வந்து மணி க்ரோ ஆகும், எப்படி சேவ் பண்ணுறது, நீடுனா என்ன, வாண்ட்னா என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது when they start earning in it definitely it will be beneficial. அதே மாதிரி இன்றைக்கி ஓவர் கன்சம்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்று உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா நம்ம இன்டர்நெட் கன்சம்ஷனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்டர்நெட்டே சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதில்ல, ஆன் பண்ணியே வச்சுட்டு போகிறாங்க. எதுக்கு? தேவையே இல்லை, நமக்கு வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் மணி. நம்ம வந்து ஒரு ஃபோன் வேணும்னா சாம்சங் வாங்கணுமா ஐஃபோன் வாங்கணுமா, அது ஒரு பெரிய டிபேட். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சேவ் பண்ணிகிட்டே போகும்போது நிறைய விஷயங்கள் பெரிய லெவலில் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் அந்த தருண் யோஜனா அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இனிஷியேட்டிவ். ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆறாவது ஏழாவது படிக்கிற பையனுக்கு மணினா என்னன்னு தெரியணும், சேவிங்ஸ்னால் என்னன்னு தெரியணும், காம்பவுண்டிங்னா என்னன்னு தெரிஞ்சதுன்னா it be really helpful to them. Mitra நம்ம சொன்னபடி தான் நமக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ட்ரேஸ் பண்ணுறதுக்கும் திருப்பி கேஒய்சிலாம் அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அது வந்து Sebi யில் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஈஸியான இருக்கக்கூடிய விஷயந்தான். யாருக்கும் வந்து முன்னாடிலாம் ஸ்டேட்மெண்ட்டே பேப்பரில் வரும், நம்ம எடுத்து ஃபைல் பண்ணி வச்சுப்பாங்க. மல்டிபிள் ஃபோலியோஸ் இருக்குது, அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாமே ஒரே இடத்துல நமக்கு ட்ரேஸ் பண்ண முடியும்னு சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் தான்.
Chhoti S I P பொறுத்த வரைக்கும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபண்ட் ஹவுசஸ்லலாம் கம்மியான அளவில் கூட எஸ்ஐபிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எதுனால கொண்டு வராங்க சார்?
ஆமாம், அதாவது என்ன ஏன் இது கொண்டு வராங்க அப்படின்னா ரீட்டைல் பார்ட்டிசிபேஷனை இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எஸ்ஐபி இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எஸ்ஐபி இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தது.
ம்
பட் அதெல்லாம் இப்போ அந்த அவேர்னஸும் கம்மியாக போயிடுச்சு. People are not doing that. இப்போ மினிமமே வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்குது.
ஓகே ம்
அதே மாதிரி ஒரு ரூரல் ஏரியாலெல்லாம் இன்னும் எஸ்ஐபினா யாருக்கும் என்னன்னே தெரியல. இப்போ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுன்னா அது ஏதோ ஒரு ஸ்டாக்குன்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர்.
ஓகே
நிறைய பேர்ட்ட எஸ்ஐபினா அது எந்த ஸ்கீம் அப்படின்னு கேட்குறாங்க. அது ஸ்கீம் இல்லை, it's a process. எந்த ஸ்கீமில் வேணாலும் SIP போடலாம். நமக்கு வந்து ஸ்டாக்ல SIP போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, டெட் ஃபண்டில் SIP போடுறவங்க நிறைய பேர் இருக்கான், பேலன்ஸ் ஃபண்டில் SIP போடுறவங்க இருக்கான். It's a process of investing. ஒரு ரெகுலர் சேவிங்கை ஒரு ஹேபிட்டை கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடாலஜி. அதுவும் மியூச்சுவல் ஃபண்டில் வரும்போது என்னென்னா அந்த டைவர்சிஃபிகேஷன், லிக்விடிட்டி அதெல்லாம் இருக்கிறது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இது ஏன் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அப்படின்னு எடுத்துன்னு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட் டைம் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு கிராஜுவேட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிகாம் இருக்கான்னா அவனோட ஃபஸ்ட் மந்த் சேலரியே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். அவனை போய் ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு செவன் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னா அவன் பண்ண மாட்டான். அவனுக்கு வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸில் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னா you will gradually grow up. அதாவது எப்படின்னா to reach more people.
Okay.
அதனால தான் அந்த ஸ்மால் வேல்யூ வச்சுருக்காங்க. இப்போ Sebi இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் they will come out with this options and they have to reach more number of under served people.
Okay.
இப்போ நிறைய பேர் வந்து டெய்லி வேஜஸில் இருப்பான், அவனுக்கு இதை பற்றிலாம் தெரியாது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ ஸ்காலர் எம்ப்ளாயீஸ்ன்னு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம், பன்னெண்டாயிரம் சம்பளம் அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்குலாம் ஒரு இர்ரெகுலர் ஏர்னிங்ஸ் இருக்கும். அவங்களுக்குலாம் இதை போய் ரீச் பண்ணினோன்னா ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அவனை போயிட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ண, டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணோன்னா கஷ்டப்படுவாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.